நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கின்றோம். உலகம் முழுவதும் வெனிசுவேலா என்ற சொல் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எப்படி ஒரு நாள்ல ஒரு ஜனாதிபதியையும் நாட்டின் தலைவரையும் அவருடைய மனைவியையும் ஒரு நாள்ல எப்படி இன்னொரு நாட்டின் தலைவர் இராணுவத்தை வச்சு எப்படி தூக்குனார்? இதான் கேள்வி, உலகம் முழுவதும் கேள்வி. ஏன் வெனிசுவேலா என்ன நடக்குது, எப்படி ட்ரம்ப் அவர்கள் களமிறக்கினார் என்ற சொல்லி விஷயங்கள் இப்ப மெது மெதுவாக கசிய ஆரம்பித்திருக்கிறது. அப்ப உங்களுக்கெல்லாம் நண்பர்களே, பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கு ஒரு அதிசயமாக இருக்கும், என்ன இப்படியெல்லாம் நாட்டில் விடயங்கள் இடம்பெறுது என்று சொல்லி. ஆனால் நண்பர்களே, இந்த விடயங்கள் மிக சாதுரியமாக செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் செய்யப்பட்டது, எப்படி செய்யப்பட்டது என்ற கேள்விக்கான பதில் இந்த காணொலியில் இருக்கு. அதாவது வெனிசுவேலா வந்து மிகவும் ஒரு பல்வேறுபட்ட உற்பத்திகளை வெளித்தள்ளக்கூடிய நாடாக இருக்கிறது. அந்த நாட்டுக்கும் ட்ரம்புக்கும் இடையில வந்து பல்வேறுபட்ட காலமாக வந்து பிரச்சனைகள் நிகழ்ந்து வந்தது. அதுல ட்ரம்போட குற்றச்சாட்டு என்னன்னா, வெனிசுவேலா நாட்டு ஊடாகத்தான் அமெரிக்காவுக்கு வந்து போதைப்பொருள் கடத்தப்படுது, அதால அமெரிக்க இளைஞர்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள் தான் குற்றச்சாட்டு. ஒரு நாட்டுக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைத்தா என்ன செய்யணும்? நாட்டோட பேசித்தான் நிவர்த்தி வேணும், இல்லாட்டி ஐக்கிய நாடுகள் சபைக்கு போகலாம். ஆனா ஒரு நாட்டுக்கு ஒரு நாட்டின் தலைவரை வந்து ஒரு அடாத்தா இன்னொரு நாட்டின் இராணுவம் இறங்கி கொண்டு போறன்றது உலக ஜனநாயகத்துக்கு வந்து மிகவும் ஒரு அண்மைக்கால வரலாற்றில் வந்து ஒரு புதிய விடயமாக தான் இருக்குது. அதாவது வெனிசுவேலான்ற ஒரு முக்கியமான நாடு, இலங்கையை விட பெரிய நாடு, இலங்கையை விட நன்றாக வளர்ந்த நாடு. அப்ப இலங்கையில இருந்து கொண்டே இங்க உள்ள அரசியல்வாதிகள் இவ்வளவு எல்லாம் பேசுறாங்க, பார்க்கலாம் உங்களுக்கு. அமெரிக்காவுக்கு நாங்கள் அப்படிச்சோ இப்படிச்சோ எல்லாம் மஹிந்த ராஜபக்ச என்ற காலத்துல கணக்கு பேசினார். ஆனா வெனிசுவேலான்றது பெரிய வளர்ந்த நாடு, இலங்கையை விட பன்மடங்கு வளர்ந்த நாடு. ஆனா வெனிசுவேலா நாட்டு தலைவரையும் அவருடைய துணைவியாரையும் வந்து ஒரே நாள்ல வந்து ஸ்கெட்ச் போட்டு தூக்குனாங்கன்னு சொன்னா, மிக அண்மையில் நண்பர்களே, அமெரிக்காண்ட புலனாய்வு பிரிவு எப்படி இருக்குன்னு பாருங்க. அதாவது மிக அண்மை காலமாக வந்து வெனிசுவேலாண்ட தலைவர் ட்ரம்புக்கு எச்சரிக்கை விடுத்தார், ஏழுமண்டா என்ன கை வச்சு பாருண்டு. அப்ப ட்ரம்போட ராணுவம் புலனாய்வு பிரிவு எப்படி களமிறங்கின்னு பாருங்க. அதாவது வெனிசுவேலாண்ட தலைவர் என்ன சாப்பாடு சாப்பிட்றார், எங்க போறார், எங்க வாரார், என்ன கலர் உடுப்பு போட்டிருக்கார், என்ன சாப்பிட்றார், எத்தனை மணிக்கு தூங்குறார், எத்தனை மணிக்கு எழும்புறார், இது மட்டும் நாட்டுக்குள்ள இருக்கின்ற வெனிசுவேலா நாட்டுக்குள்ளேயே ஜனாதிபதி வெனிசுவேலா நாட்டின் தலைவர் மாளிகைக்குள்ளேயே ஒரு ஸ்பையை இறக்கி புலனாய்வு வேலை பார்க்க சொல்லி உளவு தகவல்களை பெற்றிருக்கிறார் ட்ரம்ப். பாருங்க, அமெரிக்கா உளவு மிக நுட்பமாக வேலை செய்யுதுன்னு சொல்லி ஜிபிஎஸ் தொழில்நுட்பமும் இதுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு. மிக உன்னிப்பாக என்ன கலர் உடுப்பு போட்டிருக்கார், என்ன விடிய என்ன சாப்பிட்டார், இப்போ எங்க போறார், எங்க வரான்னு அவ்வளோ தகவலும் வந்து ட்ரம்புக்கு போயிருக்கு. அதே நேரம் அமெரிக்க நாடாளுமன்றத்துக்கு இந்த விஷயம் தெரியப்படுறதில்ல. அப்ப சனிக்கிழமை அதிகாலையில பாத்தீங்கன்னு சொன்னா களத்துல இறங்கி இருக்கிறாங்க. இறங்கி ஒரே நாள்ல விஷயம் முடிஞ்சு.
இதுல என்ன இன்னும் ஹைலைட்டான விஷயம்னா, எந்த ராணுவத்துக்கு, அமெரிக்க ராணுவத்துக்கு ஒரு உயிரிழப்பு கூட, ஒரு பாதிப்பு கூட இல்லை. அப்ப எவ்வளவு ஆழமாக அமெரிக்காண்ட புலனாய்வு பிரிவு வேலை செஞ்சிருக்குன்னு பாருங்க. அப்ப இந்த விஷயத்துல வந்து இப்ப அண்மை காலமா பாத்தீங்கன்னா, அதாவது வெனிசுவேலா ஏன் இப்படி அமெரிக்கா வந்து களமிறங்குன்னு பார்த்தா, போதைப் பொருள் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா வெனிசுவேலால இருக்க எண்ணெய் வளம் மிக முக்கியமானது. அண்மை காலமாக வந்து மத்திய இந்தியாவுக்கும் உள்ள பிரச்சனைனா அமெரிக்கா, அதாவது இந்தியா வந்து ரஷ்யாட்ட போய் எண்ணெய் பண்றது அமெரிக்காவுக்கு பிரச்சனை. அப்ப பாத்தீங்கன்னா சொன்னா, எண்ணெய் வளம் மிக முக்கியமானது. மத்திய கிழக்கு ஒரு எண்ணெய் வளம் முக்கியமான நாடாக இருக்குது. அப்ப அதே நேரம் ரஷ்யாவும் இருக்கு. இப்ப ரஷ்யாவுக்கும் மத்திய கிழக்குக்கும் எதிராக எண்ணெயை தண்ட கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணும்னு சொன்னா எண்ணெய் இப்ப அதிகமாக அமெரிக்காவுக்கு தேவைப்படுது. அப்ப எண்ணெயை ஒரு மூலதனமாக பெற்றுக்கொள்ள வேணும்னு சொன்னா எண்ணெய் எங்க இருந்து பெற்றுக்கொள்றது? மத்திய கிழக்குல வேலையை பார்த்து சரி வரல. உக்ரைன் ரஷ்யா, அதாவது உக்ரைனுக்கு அப்பால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஈரான் வளைகுடாலெல்லாம் அந்த போரை செஞ்சு பார்த்தும் சரி வரல. அப்ப மிக அண்மையா இருக்க நாட்டுல எண்ணெய் வளம் நன்றாக இருக்கு. அதாவது மத்திய கிழக்கு நாட்டுல எண்ணெய் வளத்தை விட மிகவும் செறிவான எண்ணெயை கொண்டிருக்கு வெனிசுவேலா. செறிவான எண்ணெயை கொண்டிருக்க வெனிசுவேலாவை எப்படி நாங்கள் கட்டுக்குள்ள கொண்டு வாரது? ஒரு நாட்டுக்குள்ள உள்ள இறங்க இயலாது. அப்ப இறங்க இயலாட்டி என்ன செய்யலாம்? ஏதாச்சும் ஒரு குற்றச்சாட்டு வச்சு ஐக்கிய நாடுகள் சபை மூலம் லொக் பண்ணணும். அப்படி லொக் பண்ணாலும் அமெரிக்கா உள்ள இறங்க இயலாது, அமெரிக்க ராணுவம் உள்ள இறங்க இயலாது. அப்ப பார்த்தாங்க, இந்த குற்றச்சாட்டை வச்சு மிகவும் ஒரு அடாத்தாக ஜனநாயகத்துக்கு கருப்பு புள்ளியாக டக்குன்னு களமிறங்கினா ட்ரம்ப். இறங்கித்தான் இப்ப அமெரிக்க ராணுவம் கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கு. கட்டுக்குள்ள கொண்டு வந்த அந்த விடயம் இப்ப எண்ணெய் என்ன செய்ய போகுது? எண்ணெய் உள்ள அனைத்து விடயங்களையும் அமெரிக்கா வந்து தாங்க தான் கட்டுக்குள்ள வச்சிருப்பாங்கன்னு கதைச்சு கொண்டிருக்காங்க. இப்ப வெனிசுவேலா இருக்க எண்ணெயை சுரண்டுறதுக்கு தான் இவ்வளவு பம்மாத்தும் இவ்வளவு விளையாட்டும். இதான் நண்பர்களே விஷயம். அப்ப வெனிசுவேலாவுக்கு கை வச்ச ஜனாதிபதியால இலங்கை போன்ற நாடுகளுக்கு கை வைக்கிறன்றது சின்ன ஒரு இந்த சுண்டுற மாதிரி விஷயம் தான். அப்ப ட்ரம்போட விவகாரம் உங்களுக்கு விளங்கி இருக்கு. இப்ப இதற்கு எதிராக சீனா போன்ற நாடுகள் வந்து கண்டனம் வெளியிட்டுக் கொண்டிருக்கு. இலங்கையிலும் இதற்கு எதிராக கண்டனங்கள் வெளியிடப்படுது. ஆனால் ஒரு நாட்டுக்குள்ள அத்துமீறி பிரவேசிப்பது என்பது கண்டிக்கத்தக்க விடயம் என்று மட்டும்தான் எங்களால் சொல்ல இயலும். அது மட்டும்தான் சொல்ல இயலும். நாங்கள் எங்களோட நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு விகாரைக்காக அடிபட்டு போராடுகிறோம். விகாரை எங்கிட்ட இருந்து எடுக்க இயலாது. இப்ப தையிட்டி விகாரை பார்த்தீங்கன்னு சொன்னா நண்பர்களே, அது கடைசி மட்டும் அவர்கள் விட்டு போட்டு போக மாட்டார்கள். ஆனால் எங்களை நாங்கள் இன்னும் மடையர்களாக இருக்கிறோம். ஒவ்வொருத்தருமே எல்லா விஷயத்திலையும் கோல் அடிச்சு கொண்டிருக்கிறாங்க அரசியல்வாதிகள். ஆனால் எங் உலகத்துல எங்கேயோ என்ன விடயமோ நடந்து கொண்டிருக்கு. ஆனா வெனிசுவேலா விவகாரம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு எப்படி உலக நாட்டுல எப்படி உலக நாடுகளோட அரசியல் இருக்குன்றதை மிக தெளிவாக திட்ட தெளிவாக காட்டுருக்கு.
அப்ப இலங்கை இதுல கொஞ்சம் இலங்கை கொஞ்சம் அடி விழுந்துதான் இருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதை பத்தி இன்னும் கருத்து வெளியிடல. ஆனா அதுக்கு முன்னமே எல்லாரும் ஆரம்பத்திலே சொன்ன போது பலரும் அதுக்கு விமர்சித்தார்கள். இலங்கையின் உத்தியோகபூர்வ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இருந்தாலும், ஆனால் ஜனாதிபதியை கருத்து சொல்கின்ற, ஜனாதிபதியை கட்டுப்படுத்துகின்ற ஜனாதிபதியாக பெலவத்த தலைமையகம் மக்கள் விடுதலை முன்னணி செயலாளர் டில்வின் சில்வா இருக்கிறார் என்று கடந்த காலங்களில் நாங்களும் சொன்னோம், எல்லாருமே சொன்னார்கள். அதே போலதான் நடந்திருக்கிறது. முதன் முதலாக இதுக்கு கருத்து கன்னடம் வெளியிட்டவர் டில்வின் சில்வா. அதுக்கு பிறகுதான் வெளிவிவகார அமைச்சர் கூட நேற்றைய நாளில் கருத்து வெளியிட்டிருக்கார். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மக்கள் அதிர்ந்து போய் தான் இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா நண்பர்களே, பாத்தீங்கன்னு சொன்னா இந்த எண்ணெய் வளத்துக்காக எப்படி எல்லாம் ஆடுகிறார்கள் பாருங்க. ஆனால் வெனிசுவேலா இன்னொரு இடைக்கால ஜனாதிபதியாக வெனிசுவேலா பிரேரித்திருந்தாலும் இந்தியாவுடைய, அதாவது இந்தியால அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த விஷயங்கள் இல்லாம இருக்கிற என்று சொல்லி சாத்தியப்படுற விடயம் இல்லை. அமெரிக்கா வந்து எங்கேயோ போயிட்டு, அமெரிக்க ராணுவம் எங்கேயோ போயிட்டு, அமெரிக்க நாடும் எங்கேயோ போயிட்டு, அமெரிக்க புலனாய்வு பிரிவும் எங்கேயோ போயிட்டு, அமெரிக்காட அனைத்து விஷயமே ஏஐ தொழில்நுட்பம்லாம் வருது. யாருக்காக வருதுன்னு சொன்னா அதிகார வர்க்கத்துக்கு தான் வருது. ஏஐ எல்லாமே யாருக்கு சார்பாக இருக்குன்னு சொன்னா ஆளும் தரப்பினருக்கு, ஆளும் வர்க்கத்திற்கு சார்பாகத்தான் இருக்குது. அதுக்காகத்தான் அனைத்து தொழில்நுட்பங்களுமே வருது. நாங்கள் இதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். அப்ப வெனிசுவேலா விவகாரம் என்பது அமெரிக்கா கோல் அடிக்கிறதுக்காக மிக சாதுரியமாக செய்திருக்கு. எண்ணெய் வளத்திற்காக மாத்திரம்தான் இந்த வேலை செய்யப்பட்டிருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா உக்ரைன் ரஷ்யா போரும் இதுக்கான விவகாரம் தான். ஈரான்ல கூட அந்த விஷயம் தான் நடந்தது. ஈரான்ல கூட மிக தெளிவாக அதாவது ஈரான் என்று சொல்வதை விட இஸ்ரேல் பலஸ்தீன் விவகாரம் கூட எண்ணெய் வளத்துக்காகத்தான். அப்ப உலகம் முழுவதும் எண்ணெய் வளத்துக்காக தான் சண்டைகள் அமெரிக்காவால் மூட்டப்படுகிறது. தப்பித்தவறி நாங்கள் சந்தோஷப்படணும் இலங்கையில் எண்ணெய் வளம் இல்லைன்னு சொல்லி. சில வேளையில மன்னார்ல எண்ணெய் வளம் வந்தா அதுவும் சொல்ல இயலாது. இல்லை, வெனிசுவேலாக்கே கை வச்ச அமெரிக்காவுக்கு இலங்கை மேல கை வைக்கிற சின்ன விஷயம். அப்ப அந்த அடிப்படையில உலக அரசியல் இப்ப இருந்து கொண்டிருக்குது. பாருங்க நண்பர்களே, இதுல இனிவார காலம் என்றது சின்ன விஷயம் இல்லை. இனி உலகம் முழுவதும் உலகத்தின் ஒழுங்கு மாறி இருக்கு. ட்ரம்ப் வந்த பிறகு கடுமையாக மாற்றம் வந்திருக்கு. இப்ப ட்ரம்ப் விதிச்ச வரியால உலகம் முழுவதுமே பாரிய பாதிப்புகள் இருக்கு. இப்ப இனி வார விஷயங்கள் நண்பர்களே, அப்ப இனி நாங்க என்ன செய்யணும்னு சொன்னா எங்கட உற்பத்திகளை நாங்கள் பாவிக்கிறதான் சாத்தியமான வழிகளாக இருக்கும். இப்ப வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வது ஒரு புறம் இருக்க, நாங்கள் வெளிநாட்டிலிருந்து பொருட்களை இறக்குமதி செய்வதை குறைத்து எங்களுடைய உற்பத்திகளை அதிகரிக்க வேணும் என்று சொன்னா எங்கள்கிட்ட தொழில்துறை வளர வேணும். எங்கள்கிட்ட தொழில்துறை வளர இல்லை. ஆனால் இப்ப இனிவார காலம் எங்களுக்கு கடும் சவாலாகத்தான் இருக்க போகுது. ட்ரம்ப் தொடர்ச்சியாக 10 வருஷத்துக்கு இருப்பார் என்று சொன்னா உலக ஒழுங்கு இன்னும் கடுமையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப சுதேசிய பொருளாதாரத்தை, விவசாய பொருளாதாரத்தை கொண்ட நாடுகளான நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்பதுதான் கேள்வி இருக்கு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையோட கல்வி மறுசீரமைப்பு, இலங்கையோட கல்வி மாறி பெரிய ஒரு மாற்றம் வரப்போலாம் கதைக்கிறாங்க. ஆனால் கல்வி மாறி சிலபஸ் அமுல்படுத்தப்படக்குள்ள உலகம் எங்கேயோ போயிடும். இப்போ உலகம் எங்கேயோ போய் கொண்டிருக்குள்ள நாங்கள் இப்பதான் மெதுவாக சைக்கிளில் பெடல்ல காலை வைக்கிறோம். அப்ப இந்த விஷயங்கள் நண்பர்களே இப்படித்தான் நிலவரங்கள் இருந்தது. இன்னும் நாங்கள் அரசியல்ல சும்மா கதைச்சு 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 அரசியல்ல இருப்போம்னு சொன்னா இன்னும் நாங்கள் ஜீரோவாக தான் இருப்போம். உலகம் எங்கேயோ போயிற்று. அப்ப நண்பர்களே, இதுல நாங்கள் கவனமாக இருப்போம். வெனிசுவேலாவின் விவகாரம் என்பது நாங்கள் சுதாரிக்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. இன்னும் அதாவது தமிழர் விவகாரத்தில் ஐக்கிய நாடுகள் சபை வரும், வெளிநாடு வரும், சர்வதேசம் வரும் என்று சொல்வதை காட்டிலும் நாங்கள் புதிய திசை வழிகளுக்கு பொருளாதார ரீதியாக பயணிக்க வேண்டும். ஏன்னா தமிழ் கட்சிகள் தொடர்ச்சியாக நான் சொல்லிக்கொண்டே இருக்கேன், தமிழ் கட்சிகள் தோல்வியடைவதற்கும் பொருளாதார ரீதியான ஏற்றம் மக்களுக்கு இல்லை. மக்கள் கேட்குறாங்க, என்ன எங்களுக்கு தந்தனீங்க, எங்களுக்கு வேலை வாய்ப்பு தந்தீங்களா, எங்களுக்கு என்ன தந்தீங்கன்னு மக்கள் கேட்க வழி கேட்டுட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போது இடம்பெறுகின்ற தேர்தலை மையப்படுத்தியான திட்டங்கள் 10 லட்சம் பேருக்கு மடிக்கணினி வழங்கியிருக்க மாணவர்களுக்கு 3000 ரூபா ரொக்க பரிசோடு பொங்கல் பொதி உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களை இப்போ ஸ்டாலின் அரசாங்கம் செஞ்சு கொண்டு வருது. அப்போ ஸ்டாலினும் இப்போ வேற வழி இல்லை, எலெக்ஷனில் வெல்லணும்னா கடும் வேலை செய்யணும். அதே போல இலங்கையிலையும் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். மாகாண சபை தேர்தல் கூட வரப்போகுது. இப்படியான விஷயங்கள்ல மக்களுக்கு சேவை செய்ய, மக்களுக்கு என்ன செஞ்சீங்கன்னு மக்கள் கேட்க வலிக்கிறாங்க. எனவே நாங்கள் இதிலே கொஞ்சம் கவனமாக இருப்போம். மீண்டும் ஒரு காலம் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூர். நன்றி, வணக்கம்.